காலையில் பாப்பா ஸ்கூல் போகிறதுக்காக உப்புமா செஞ்சேன். இது எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே இறங்கலை. அதனால் நானே ஒரு ஒரு ஸ்பூனாக சாப்பிட்டுட்டே சமைச்சிட்ருக்கேன். இதோ புதினா கிள்ளி வச்சுருக்கேன். அதை தான் சட்னி அரைக்க போகிறேன். சட்னி அரைச்சிட்டு தோசை சுட போகிறேன் வீட்டில் இருக்கவங்களுக்கு.
உளுத்தம்பருப்பை நல்லா வதக்கிட்டு கோல்டன் ப்ரௌனாக வந்தோடனே புதினாவை அலசிட்டு மறுபடியும் அந்த வறுத்த உளுத்தம்பருப்புலேயே போட்டுடணும். போட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஃபேன் காற்றுல அதை அரைச்சதை கிண்ணத்தில் மாற்றிட்டு அதை தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகா போட்டு மறுபடியும் அதிலே தாளிச்சதை கொட்டிடணும். கொட்டிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்ற ஆரம்பிக்க போகிறேன். தோசை நல்லா ரவுண்டாக பெருசாக ஊற்றணும். பெருசாக ஊற்றினா தான் சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா பெரிய தோசையாக ஊற்றியாச்சு. இதை தட்டில் மாற்றிட்டு சட்னியை ஒரு 2 ஸ்பூன் எடுத்து சட்னியை அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்காக எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுங்க.
எல்லாருக்கும் ஊற்றி குத்துட்டாங்க. மிச்சம் சட்னி இவ்வளோ இருக்குது. மிச்சம் மாவுல ஊற்றலான்ட்டு ஊற்றுனா எனக்கு தாங்க இந்த மாதிரி பிஞ்சு போன தோசைலாம் வரும். நின்று யாரு ஊத்துறது மெலிசா? அதனால கென கெனமா ஒரு 2 தோசை ஊத்திட்டு அதுதான் எத்துன்னு வந்துட்டேன். எத்துன்னு வந்து பார்த்தா இவன் வேற ஒரு தகராறு பண்றான் என்கிட்ட. பிளே ஸ்டோர் எங்க, பிளே ஸ்டோர் எங்கன்னு கேக்குறான் போன்ல. பிளே ஸ்டோரை நான் டிசேபிள் பண்ணி வச்சிருக்கேங்க. ஏன்னா நிறைய கேம் டவுன்லோட் பண்ணிடுறானா. பிளே ஸ்டோரை டிசேபிள் பண்ணி வச்சிருக்கேங்க நானு. நிறைய கேம் டவுன்லோட் பண்ணிடுறான். ஒரு நாளைக்கு 1.5 GB பத்தவே மாட்டேங்குது. அது இல்லாம போன் பயங்கரமா ஹேங் ஆகுது. போன் கால் வந்தாலே அட்டன் பண்ண முடியல. நான் தோசை ஊத்திட்டு வர வரைக்கும் எத்தனை கேம் டவுன்லோட் பண்ணேன். நைஸா இப்ப எடுத்து அந்த புக் எடுத்து ஓபன் பண்ணி வச்சுக்கணும்ல. நான் வந்து திட்டு வந்துட்டு எத்தனை கேம் டவுன்லோட் பண்ண? எனேபிள் பண்ணி குத்துட்டேன்ல, எத்தனை பண்ணிட்ட டவுன்லோடு தோசை ஊத்துறதுக்குள்ள? இந்தா விளையாடு, பண்ணிட்டேன் பாரு, விளையாடு. இவன் தகராறுலாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இன்னும் வேலை இருக்குங்க. இன்னைக்கு எதுவும் நாள் கிழமையா இல்லை, அதனால லேட்டா குளிச்சுக்கலான்ட்டு மீன் வேற வாங்கி வச்சிருக்கேன் ஃப்ரிட்ஜில். அதை எடுத்து சமைக்கணும். சாப்பிட்றேன் நான். வா எப்பா, ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. மறுபடியும் ஒர்க் இருக்கு இல்லையா, அரிசி ஊற வச்சுட்டு மறுபடியும் மதிய சாப்பாடு செய்யணும். இப்பயே டைம் வந்து 11 ஆயிடுச்சு. எப்பயுமே ஊற வைக்கும்போது கொஞ்சம் சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க.
ஃப்ரிட்ஜில் மீன் நேத்தே வாங்கி வச்சிட்டேன்னா அதை எடுத்து கொஞ்ச நேரம் வெளியில வச்சாதான் இதுவா இருக்கும், இந்த கூலிங்லாம் போகும். பாருங்க, இந்த மீனை வறுத்துட்டு தக்காளி தொக்கு செய்ய போறேன். இது கொஞ்ச நேரம் வெளில இருக்கட்டும். அப்பா டே குடு போன. எல்லாருக்குமே இருக்கிற சோம்பேறி தாங்க, சாப்பிட்ட உடனேவே வேலை செய்ய முடியாது இல்லையா? எப்பயுமே நான் வந்து சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷமாச்சும் போனை பார்ப்பேன். யார் யாரெல்லாம் என்ன ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க, நம்ம என்ன வைக்கலாம் அப்படின்றத பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஃபோன் நோண்டிட்டு அப்புறமா போவோங்க சமைக்கிறதுக்கு. டைம் பாருங்க, 11 ஆகுது. எப்படியும் இந்த பெட்டை ஏற கட்டுறதே ஒரு நாளைக்கு 4-5 தடவை எடுத்து வச்சிருவாங்க. அவ்வளோ இதுவா பண்ணிடுவாங்க பெட்டு, எப்ப போட்டாலும் களைச்சிருவாங்க. எல்லார் மாதிரியும் நானும் ரேஷன் புடவையில தாங்க பெட் கவரை தச்சு வச்சிருக்கேன். ஏன்னா இதுதான் ரொம்ப நாள் லைஃப் வரும், கிழியாம இருக்கும் சீக்கிரம். எப்பயுமே எலாஸ்டிக் ஃபிட்டட் பெட்ஷீட் தாங்க நான் போடுவேன். ஏன்னா பசங்களை வச்சிருக்கேன்ல, அவங்க சும்மா சும்மா களைச்சிருவாங்க. நம்மளால இந்த மாதிரி பொறுமையா எடுத்துக்க முடியாது. இன்னைக்கு அதை துவைக்க போட்டிருக்கேன், அதனாலதான் இந்த பெட்ஷீட் போட்டுட்டு இருக்கேன். இந்த குட்டி பெட்டு வந்து புடவையில தைச்சது, 2 புடவைய ஒன்னா ஜாயின் பண்ணி. இது வந்து பாப்பாக்காக. எப்படியோ அந்த பெட்ரூம் வேலை முடிஞ்சிச்சு. இப்ப அங்கங்க துணி வந்து பொறுக்கி போட்டு எடுத்து வாஷிங் மிஷின்ல போடணும். இங்க பாருங்களேன், போயிட்டு வர செகண்ட்ல எல்லாத்தையும் எடுத்து கொட்டிட்டு இருக்கிறான். எல்லாம் கொட்டிட்டு மறுபடியும் போனை தான் பாக்குறான். இப்ப இதெல்லாம் எடுத்து வைக்கணும். பாப்பா இருந்தாலாச்சும் 1-2 வேலை எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பையன்றதை இவன் நிரூபிக்கிறான். இவ்வளூண்டு வயசுலயே எந்த ஹெல்ப்பும் பண்றது கிடையாது.